لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله وعلى آله وصحبه أجمعين. عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله تعالى ومراقبته في السر والعلانية، فإن من اتقى الله وقاه وأرشده إلى خير دينه ودنياه. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي سيدنا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் திருப்பெயர் போற்றி, அவனின் அளவிலா அன்பும் கருணையும் ஈருலகத்தூதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், உலகில் வாழ்ந்த நல்லவர்கள் வாழக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் பொழியட்டுமா என்று பிரார்த்தனை செய்தவனாக, அகிலத்தோர் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவனியில் உதித்த அற்புத திங்களாம் ரபியுல் அவ்வல் மாதத்தின் இறுதி வாரத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுக்க உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மக்களும் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்துண்டான செய்திகளை அதிகம் அதிகம் பகிர்ந்து கொண்டு அந்த செய்திகள் எல்லாம் மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய தகவல்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரவர்களும் தங்கள் பங்கிற்குண்டான சிறப்பினை தங்களுக்கு சேர்த்து கொண்டார்கள். காரணம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்து கூறுவதனால், அவருடைய செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்வதனால் அவர்களுக்கென்று எந்த ஒரு புகழும் மேலும் அதிகமாக சேர்த்துவிட முடியாது. யார் சொல்கிறாரோ அவருக்கு அந்த புகழ் சேரும், யார் எழுதுகிறாரோ அவருக்கு அந்த புகழ் சேரும், யார் கேட்கின்றாரோ அவருக்குத்தான் அந்த பெருமை எல்லாம் போய் சேரும். ஏனென்றால் அல்லாஹ்வே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனிலே மனிதர்கள் புகழ முடியாத அளவிற்கு அவர்களை புகழ்ந்து சொல்லியிருக்கின்றான். அந்த அளவிற்கு பேர் பெற்றவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளாரை புகழ்ந்து பாடல்கள் படிக்கக்கூடியவர்கள், புகழ்ந்து பயான் சொல்லக்கூடியவர்கள், நபிகளார் வரலாற்றை ஆய்வு செய்தவர்கள், நபிகளார் குறித்து குறைத்து மதிப்பிடுபவர்கள் கூட இந்த மாதத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை படிக்கக்கூடிய, வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்ற சொன்னால் அது மிகையல்ல. அந்த அளவிற்கு உலக மக்கள் அனைவருடைய உள்ளத்திலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழமாக பதிந்திருக்கின்றார்கள். அவருடைய அன்பும் நேசமும் பாசமும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்திருக்கின்றது. அவர்களை புகழ்வதன் மூலமாகவும் பதிந்திருக்கின்றது, அவரை எதிர்ப்பதன் மூலமாகவும் தங்களிடத்திலே பதிய வைத்திருக்கின்றார்கள். கார்ட்டூன்கள் வரைகிறார்கள், மீளாது கூடாது என்று சொல்கின்றார்கள், நபிகளாரை புகழ்ந்து பாட தேவையில்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை வரலாற்றை ஆராய்ந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆக ஏதோ ஒரு வகையிலே இந்த மாதம் முழுக்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இந்த உலகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்களால் பார்த்து காதுகளால் கேட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். இப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்கள் ஒலிக்க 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 நம்முடைய உள்ளத்திலே நம்மை அறியாமலேயே இன்னும் அதிகமான பாசம் ஆழமாக வேரூன்றி செல்வதை நம்மால் கவனிக்க முடிகின்றது.
இப்படி கவனிக்கக்கூடிய நாம் நமக்கு நாளை மறுமையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய அந்த பாக்கியம் கிடைக்குமா என்பதை மூமினா இருக்கக்கூடிய மக்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றார். ஒரு மூமினாக இருப்பவன் நாம் கண்களால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டதில்லை, நேரில் பார்த்ததில்லை. ஆனால் அவருடைய வார்த்தைகளை கேட்கின்றோம், சுன்னத்துகளை ஹயாத்தாக்குகின்றோம், அவர்கள் மீது பேரன்பு கொண்டிருக்கின்றோம். அவர்களை நம்முடைய உயிரை விட, நம்முடைய குடும்பத்தாரை விட, நம்முடைய சொத்துக்களை விட அதிகமாக நேசிக்கின்றோம். நாளை மறுமையில் நாம் அவர்களை காண்பதற்கு வாய்ப்பு கிடைக்குமா அல்லது அவர்களுடன் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமா? சுவனத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்பதை மூமினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்ப்பான். அப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய பாக்கியம் நமக்கு கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை பார்ப்பது என்பது நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு அருள். அவருடன் தூரமாக இருந்து சுவனத்தில் இருப்பது என்பது ஒரு அல்லாஹ் கொடுத்த நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருள். ஆனால் அவருடன் நெருக்கமாக இருந்த சுவனத்திலே இந்த உலகத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கவிட்டாலும் கூட நாளை மறுமையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஆருயிர் கண்மணி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைத்தது என்று சொன்னால் அதை விட பேரருள் நமக்கு என்ன இருக்க முடியும்? அதை கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் கோடான கோடி சொத்துக்களை சேர்த்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டாலும் கூட, மாட மாளிகைகளை அமைத்து நம்முடைய வாழ்க்கையை இன்பமாக அமைத்துக் கொண்டாலும் கூட, எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நம்முடைய மரணத்தை நாம் தழுவினாலும் கூட, நாளை சூனத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பிக்கை வந்தது விட்டது என்று சொன்னால், கிடைக்கக்கூடிய அந்த ஒரு காரியத்தை செய்து விட்டோம் என்று சொன்னால், அதை விட இந்த உலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய எந்த பொருளும் நமக்கு ஒரு பெரிதாக நமக்கு தெரியாது. அந்த பாக்கியம் கிடைப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்ம சார்ந்த அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நாளை சூனத்தில் வாழக்கூடிய அந்த பாக்கியம் கிடைப்பதற்கு சஹாபாக்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பாருங்கள். அந்த வழிமுறைகள் மிக மிக சின்ன சின்னதான ஒரு வழிமுறைகள். ஆனால் எந்த அளவிற்கு பேரன்பு கொண்டு, எந்த அளவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அடக்க முடியாத ஒரு காதலை கொண்டு நபிகளாருடன் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுடன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தங்களுடைய அந்த ஆசையை வெளிப்படுத்தி நபிகளாரிடத்தில் பதிலை பெற்றுகிறார் என்பதை நமக்கு ஹதீஸ்கள் அழகான முறையில் எடுத்து காட்டுகின்றன. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான் பாருங்கள். இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நபி அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இதனுடைய இன்னொரு பொருள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நேசித்து சுவனத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே வைப்பான். அதே போன்று இறைவன் உங்களுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவான் என்றுதான் இதற்கு பொருள் என்பதாக திருக்குர்ஆன் விரிவுரையாளர் நமக்கு அழகான முறையில் சொல்லித் தருகின்றார்கள். ஆக இறைவன் இறை தூதரை நேசிப்பது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அன்பு கொள்வது என்பது இறைவனுடைய அன்பிற்கும் அவனுடைய அருளுக்கும் உரித்தான கூட்டத்தில் சேர்வதற்கான வாய்ப்பு என்பதை நமக்கு திருக்குர்ஆன் எடுத்து காட்டுகின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வராங்க, யா ரசூலுல்லாஹ், நான் என்னை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கின்றேன், என்னுடைய உயிரை விட, என்னுடைய குடும்பத்தாரை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கின்றேன், என்னுடைய பெற்றோரை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளை விட நான் அதிகமாக நேசிக்கின்றேன். ஒரு சஹாபி, சாதாரண சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது என்னுடைய உயிரை விட பிரியம் அதிகம், என்னுடைய குடும்பத்தாரை விட பிரியம் அதிகம், என்னுடைய சொத்துக்களை விட பிரியம் அதிகம், என்னுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை விட உங்கள் மீது நான் அதிகம் பிரியமாக இருக்கின்றேன். வீட்டிற்கு போனால் உங்களை பற்றி நினைவுதான் என்னிடத்தில் சுழன்று கொண்டே இருக்கின்றன, உங்களை பற்றி நினைவுதான். அந்த நினைவை என்னால் பொறுமையாக காக்க முடியவில்லை. அதனால் உங்களை பார்ப்பதற்கு மதீனா பள்ளிவாசலுக்கு ஓடோடி வந்து விடுகின்றேன். உங்களை பார்த்தவுடன் தான் எனக்கு அந்த ஆர்வம் லேசாக அடங்குகின்றது. எப்போதும் உங்கள் நினைவுதான், எப்போதும் உங்களுடைய சிந்தனை தான் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அதே சமயத்தில் நான் என்னுடைய மரணத்தை நினைத்து பார்க்கின்றேன், உங்களுடைய மௌத்தை நினைத்து பார்க்கின்றேன். நானும் வஃபாத் ஆகிவிடுவேன், நீங்களும் வஃபாத் ஆகிவிடுவீர்கள். ஆனால் நீங்கள் சுவனத்திற்கு சென்று விடுவீர்கள், நபிமாருடன் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள். யா ரசூலல்லாஹ், நானும் சுவனத்திற்கு சென்று விடும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவருடைய நம்பிக்கையை பாருங்கள், அந்த நபித்தோழருடைய நம்பிக்கை, சஹாபிகளுடைய நம்பிக்கை. நானும் சுவனத்தில் சென்று விடுவேன் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் எங்கே சுவனத்தில் உங்களை பார்க்க முடியாதோ என்ற பயம் எனக்குள் இருக்கின்றது. யா ரசூலல்லாஹ், இங்கே உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மதீனா மஸ்ஜித் நபவிக்கு ஓடோடி வந்து விடுகின்றேன், உங்களை பார்த்து விடுகின்றேன். ஆனால் சுவனத்தில் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள், நபிமாருடன் இருப்பீர்கள். ஆனால் நானும் சுவனத்தில் தான் இருப்பேன். ஆனால் உங்களை பார்க்க முடியாதோ என்ற பயம் என்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் இறை தூதரை நேசிக்கக்கூடிய ஒரு இறை தூதருடைய தோழர், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பிரிவை கூட தாங்க முடியாத ஒரு தோழர் நபிகளாரிடத்தில் வந்து கேட்ட உடனேயே அந்த நபிகளார் மீது அதிக பிரியன்பு கொண்ட அல்லாஹ் அமைதியாக இருக்கவில்லை. உடனே ஒரு வசனத்தை இறக்கி அருள்கிறான், பாருங்கள். நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக இந்த தோழருக்கு சொல்லுங்கள், உங்களை சுவனத்தில் பார்க்க முடியாதோ என்று அச்சப்படுகின்றார், பயப்படுகின்றார், தன்னுடைய வேதனையும் உங்களிடத்திலே வந்து கொட்டுகின்றார். இந்த தோழருக்கு நீங்கள் சொல்லுங்கள், வமன் யுத்தியுல்லாஹ வ ரசூல, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்க்கை நடத்துகின்றார்களோ, அல்லாஹ் மீது நேசம் கொண்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு மீது பாசம் கொண்டு தங்களுடைய வாழ்க்கை யார் அமைத்துக் கொள்கின்றார்களோ, ஃபஉலாயிக மா அல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் நபியீன வ சித்தீகின வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன், நாளை மறுமையில் இவர்கள் நபிமாருடன் இருப்பார்கள் என்ற சுப செய்தியை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். உங்களோடு மட்டுமல்ல, உலகத்தில் வந்த அத்தனை நபிமாருடன் நாளை சுவனத்தில் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு வீரமரணம் அடைந்த ஷஹீதுகளுடன் இந்த நன்மக்கள் இருப்பார்கள். சித்தீக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய உண்மையான மக்களுடன் இந்த மக்கள் இருப்பார்கள். வஸ்ஸாலிஹீன், நல்லோருடன் இந்த மக்கள் இருப்பார்கள் என்ற சுப செய்தி அந்த மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே வசனத்தை இறக்கி அருளுகின்றான். வஹஸ்ன உலாயிக ரஃபீகா, இவர்களுக்கு சிறந்த தோழமை இதுதான் என்று இந்த மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்ன உடனேயே அந்த நபி தோழர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து தன்னுடைய இல்லம் நோக்கி விரைந்திருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திலே காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்ததே, நாளை மறுமையில் அவர்களை காணக்கூடிய பாக்கியம், அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்ட உடனேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைத்து நபிகளாரும் நீங்கள் இருப்பீர்கள் என்ற சுப செய்தியும் அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால், பார்த்த சஹாபிக்கு அவ்வளவு ஆர்வம் நபிகளாரும் இருக்க வேண்டும் என்று. பார்க்காத நமக்கு, காண கிடைக்காத நமக்கு நபிகளாரும் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் அள்ளி வழங்குவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா சொல்லித் தருகின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய தன்மைகளை பற்றி நமக்கு சொல்லித் தந்து கொண்டிருந்தார்கள்.
சொல்லிவிட்டு, நாளை சோனத்திலே சோனவாசிகள் எல்லோரும் சோனத்தில் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். அவர்கள் எப்படி பூமியில் இருக்கும் பொழுது மிகுந்த ஒளி வீசக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை நாம் எல்லாம் கண்களால் பார்க்கின்றோமோ, கோடான கோடி மைல் தூரத்தில் இருந்தாலும் கூட நட்சத்திரம் சூரியனாக இருக்கட்டும் சந்திரனாக இருக்கட்டும் நட்சத்திர குடும்பத்தை சார்ந்த எதுவாக இருந்தாலும் நமக்கு கண்களுக்கு பிரகாசமாக தெரிகின்றது. அதே போன்று சோனத்தில் இருக்கக்கூடிய சோனவாசிகள் எல்லோரும் எல்லாரும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் தொலை தூரம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். எல்லோரும் எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பு ஏற்படுத்திடுவான் சொன்ன உடனேயே சஹாபாக்களுக்கு ஆர்வம் வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபிமாருடன் எங்கேயோ இருப்பீர்கள், நாங்கள் எங்கேயோ கீழிடத்தில் சோனத்தில் இருப்போம், நாங்கள் உங்களை பார்க்க முடியாதா யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட உடனேயே, உங்களுடன் இருக்க முடியாதா யா ரசூலல்லாஹ், உங்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்காதா என்று கேட்ட உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகின்றார்கள், யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வந்த நபிமார்களை எல்லாம் உண்மைப்படுத்தினார்களோ, ஏற்றுக்கொண்டார்களோ, ஆதம் நபி முதல் என்னுடைய காலம் வரை வந்திருந்த நபிமார்களை எல்லாம் உண்மைப்படுத்தி யார் ஏற்றுக்கொண்டார்களோ, நாளை மறுமையில் அவர்களுடன் நீங்களும் இருப்பீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு அந்த சுப செய்தியை சொல்லித் தருகின்றார்கள். சஹாபாக்களுக்கு எவ்வளவு ஆர்வம் பாருங்கள், எந்த அளவிற்கு ஆசை பாருங்கள். மதீனாவில் நபிகளாருடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நபிகளாரை நேசித்துக் கொண்டிருக்கின்றோம், நபிகளாரை பார்க்காமல் நம்முடைய கண்கள் உறங்காது என்ற அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற சஹாபா பெருமக்கள் நாளை மறுமையிலும் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை சோனத்தை பற்றி சொன்னார்கள் என்று சொன்னால் உடனே கேட்பார்கள், யார் ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் பார்க்க முடியாதா, உங்களுடன் இருக்க முடியாதா, இருக்க வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கின்றது என்று தங்களுடைய ஆவலை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு ஹபஷி, ஒரு கருப்பு இன தோழர், ஒரு சஹாபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வருகின்றார்கள். வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கேளு, என்ன வேணும் கேளு, எந்த விதமான விளக்கம் தரேன்னு சொல்றாங்க. அப்ப அந்த கருப்பின தோழர் சொல்கின்றார், ஹபஷி அடிமை ஹபஷி தோழர் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் தஆலா சில சிறப்புகளை கொடுத்திருக்கின்றான், மாறுபட்ட சிறப்புகள், சில வேறுபாடுகளை கொடுத்திருக்கின்றான். நிறத்திலே, குணத்திலே இப்படிதான் கொடுத்திருக்கான். நாங்க கருப்பா இருக்கிறோம், நீங்க எல்லாம் வெள்ளையா இருக்கீங்க, மாநிலமா இருக்கீங்க. அல்லது குணம், நாங்கெல்லாம் கரடு முரடான ஒரு ஆளுகள், ஆனா கருப்பின தோழர்கள் தான், ஹபஷிகள் தானே. அவங்க தங்களுடைய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி காட்டுகின்றார்கள். இப்போ உங்களுக்கு நமக்கு சில வித்தியாசங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அதே மாதிரி உங்களிடத்து நுபுவத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்க, எங்களுக்கெல்லாம் தரவில்லை. எனவே இந்த சிறப்புகள் மூலமாக நாளை மறுமையிலும் இது போன்ற வேறுபாடுகளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தி தருவானா என்று அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கேட்டுவிட்டு இந்த ஹபஷ் சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், இந்த மக்கள் ஈமான் கொண்டதை போன்று நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், இவர்கள் அமல் செய்வதை போன்றுதான் நாங்களும் அமல் செய்கின்றோம். சஹாபாக்கள், அரபு நாட்டு சஹாபாக்கள் மற்ற சஹாபாக்களை போன்று ஈமான் கொண்டிருக்கின்றோம், அமல்கள் செய்கின்றோம். நாளை மறுமையில் உங்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்கின்றார் அந்த ஹபஷி தோழர். இந்த சஹாபாக்கள் மட்டும்தான் உங்க கூட இருப்பாங்களா, உங்க கூட இருப்பாங்களா, நாங்களும் இருக்க முடியுமா முடியாதா, கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க யாரோ சொல்லா என்று சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீயும் எங்களுடன் இருப்பாய் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு. அந்த கருப்பின தோழர் தங்களுடைய நிறத்தால் தங்களுடைய குணத்தால் எங்கே நாளை இந்த உலகத்தில் நமக்கென்று அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட வேறுபாடை ஆக்கி வைத்திருக்கின்றானோ அதே போன்று நாளை மறுமையிலும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பானோ என்ற ஒரு ஆதங்கத்திலே, ஒரு உணர்வின் வெளிப்பாட்டிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, யா ரசூலல்லாஹ், இந்த மக்கள் ஈமான் கொள்வதை போல நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், இவர்கள் அமல் செய்வதை போன்று நாங்கள் அமல்கள் செய்கின்றோம், ஆனால் நாளை மறுமையில் எங்கே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காமல் போய்விடுமோ என்று பயப்படுகிறோம் என்று சொன்ன உடனேயே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை இல்லை, நீங்களும் நாளை மறுமையில் சுவனத்தில் எங்களுடன் இருப்பீர்கள் என்ற சுப செய்தி அவர்களுக்கும் சொல்லி அனுப்புகிறார் என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு ஆர்வம் கொண்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பு கூட இருக்க வேண்டும் என்று ஆர்வப்பட்டு நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னொரு சஹாபி வராங்க, யா ரசூலுல்லாஹ், குறிப்பா இது அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை ரொம்ப பிரியப்படுகின்றேன், ரொம்ப உங்கள் மீது ஆசையாக இருக்கின்றேன், அதீதமான பிரியம் உண்டு. அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவையும் பிரியப்படுகின்றேன், உமர் ரலியல்லாஹு தஆலாவையும் பிரியப்படுகின்றேன். நாளை மறுமையிலே இவருடன் நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கம் பாருங்கள். நாளை மறுமையில் உங்களுடன் இருக்க வேண்டும், அபூபக்கருடன் இருக்க வேண்டும், உமருடன் இருக்க வேண்டும். ஆனால் அபூபக்கரை போன்ற நான் அமல் செய்யவில்லை, உமரை போன்ற நான் அமல் செய்யவில்லை, ஆனால் அவருடன் நான் இருக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே இருப்பாய் என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்த நன்மைகளை போன்று இந்த உலகத்தில் எந்த மனிதனும் செய்துவிட முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா செய்ததை போன்று யாரும் செய்துவிட முடியாது. அதை குறிப்பிட்டு அனஸ் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் உங்களுடன் அபூபக்கருடன் உமருடன் நான் இருக்க வேண்டும், எனக்கு அதற்கு முடியுமா என்று கேட்ட உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்டிப்பாக நீயும் கூட இருப்பாய் என்று சொல்கின்றார்கள். இன்னைக்கு நாம சஹாபாக்களை பத்தி பேசுறோம். அபூபக்கர் நமக்கு பிரியமானவர், உமர் அலி அல்லாஹ் நமக்கு பிரியமானவர், உஸ்மான் அலி அல்லாஹ் நமக்கு பிரியமானவர். நாளை அவர்கள் நாம் இருக்க வேண்டும். அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு நமக்கு பிரியமானவர்கள், நாகூர் ஆண்டவர் நமக்கு பிரியமானவர்கள் நாம் சொல்கின்றோம். காரணம், இந்த உலகத்திற்கு ஏகத்துவத்தை எடுத்து வைக்க வந்த சீமான்கள் அவர்கள். நாளை மறுமையில் நாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நாளை சுவனத்தில் அவர்கள் செல்லும் பொழுது நாமும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆசை வெளிப்படுத்துகின்றோம். வலிமார்கள், நபிமார்கள், நாதாக்கள் எல்லாம் அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட எண்ணத்தின் பிரகாரம் நாளை அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஆனால் நம்முடைய சகோதரர்கள் அபூபக்கர் தேவையில்லை, உமர் தேவையில்லை, எந்த நபிமார்கள் எந்த நபித்தோர்களும் தேவையில்லை, எந்த வலிமார்களும் தேவையில்லை, அவர்கள் நல்லவர்கள் என்று உங்களுக்கு யார் சொன்னது என்று கேட்கின்றார்களே, நாளை மறுமையில் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், மறுமை நாள் எப்பொழுது வரும், கியாமத் நாள் எப்பொழுது வரும்? இன்னைக்கு நாமளும் கேட்கிறோமா இல்லையா? ஆமா, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு குழப்பம் நடக்குது, கியாமத் வந்துட்டா பரவாயில்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சஹாபியை பார்த்து, தோழரே, மறுமை நாளுக்கு வந்து என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? மறுமை நாள் வந்துருச்சுன்னு சொன்னா கேள்விக்கான காரணமாகிவிடும். சோனம் நரகம் எல்லாம் உங்களுக்கு அப்படி தயாராக உள்ளது, அல்லாஹ்வுடைய விசாரணை ஆரம்பமாகிவிடும். நாளை மறுமை நாளைக்கான நீங்கள் என்ன தயார்படுத்தி வைத்தீர்கள் என்று கேட்ட உடனேயே அந்த சஹாபி சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட அதிகமான தொழுகைகள் கிடையாது, நிறைய நான் தொழுகெல்லாம் வச்சில்ல, நோன்பு அதிகமா என்கிட்ட கிடையாது, கடமையான தொழுகையை தொழுகிறேன், கடமையான நோன்பு வைக்கிறேன், கடமையான ஜக்காத்தை கொடுக்கிறேன், கடமையான ஹஜ்ஜை செய்யறேன், அவ்வளவுதான். என்கிட்ட அதிகமான தொழுகைகள் இல்லை, அதிகமான நோன்புகள் இல்லை, அதிகமான தான தர்மங்கள் இல்லை. ஆனால் என்னுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் நேசம் வைக்கின்றேன், அல்லாஹ் மீது நான் நேசம் வைக்கின்றேன், அல்லாஹ்வுடைய தூதரை நான் பாசம் வைக்கின்றேன். இவர்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு வந்தது என்று சொன்னால் என்னுடைய உயிரை கொடுக்க கூட நான் தயங்க மாட்டேன். யார் சொல்லலாம், அந்த அளவுக்கு நேசத்தை நான் வைக்கின்றேன். எனவே இதுதான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு என்று சொல்கின்றார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு முன்னால், யா அல்லாஹ் உன்னை நேசித்தேன், உன்னுடைய தூதரை நேசித்தேன், இதுதான் நான் சொல்லுவேன் என்று சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த மாமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ நாளை மறுமையில் அவருடன் இருப்பாய். அதிகமான வணக்க வழிபாடுகள் இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்தாய் என்று சொன்னால், அந்த நேசம் உன்னுடைய உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றி என்று சொன்னால் நாளை மறுமையில் என்னுடன் இருப்பாய் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். அப்ப கூட இந்த மத்த சஹாபா பெருமக்கள் எல்லாம், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குமா?
எங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்ட உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமாம், நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ நாளை மறுமையில் அவர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஷைத்தானை நேசித்தால் ஷைத்தானுடன் இருக்கக்கூடிய பாக்கியம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹை நேசித்தால் ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். சஹாபாக்களை நேசித்தால் சஹாபாக்களுடைய பாக்கியம் கிடைக்கும். வலிமார்களை நேசித்தால் அவர்களுடைய பாக்கியம் கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார்கள். நீ யாரை நேசிக்கின்றாயோ நாளை மறுமையில் சுவனத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்று சொன்ன உடனேயே சஹாபா பெருமக்கள் சொல்கின்றார்கள், அன்றைய நாளை போல் எந்த நாளும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததே இல்லை. அந்த அளவிற்கு மிக அதிகமான மகிழ்ச்சி நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். ஏனென்றால் நபிகளார் மீது அவ்வளவு நாங்கள் பாசம் கொண்டிருந்தோம், சஹாபாக்கள் மீது அவ்வளவு பாசம் கொண்டிருந்தோம். நாளை மறுமையில் அவர்களுடைய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்ன உடனேயே அதை விட சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை என்று சஹாபா பெருமக்கள் சொல்லித் தருவதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்துக் கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு மீது நேசம் வைப்பது, அவர்களுக்காக வேண்டி நிகழ்ச்சிகள் நடத்துவது, அவர்களுக்காக வேண்டி புகழ்பாக்கள் பாடுவது, அவர்கள் பெயரால் தான தர்மங்கள் செய்வது, அவர்கள் பெயரால் மற்றவர்கள் உதவி செய்வது என்பது நாளை மறுமையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு பெற்றுத் தருவது மாற்று கருத்தில்லை. அதற்கு மாற்றமாக அவர்களை வெறுத்து ஒதுக்குவது, அவர்கள் சொன்னதை எல்லாம் செய்யாமல் அவர்கள் சொல்லிவிட்டால் நான் செய்து விடுவேனா, அவரும் நாமும் ஒன்றுதானே, இந்த சஹாபி சொன்னால் நான் செய்து விடுவேனா, இந்த வலிமார்கள் சொன்னால் நான் செய்து விடுவேனா என்று சொன்னோம் என்று சொன்னால் நாளை சுவனத்தில் அவர்களுடைய பாக்கியம் நமக்கு கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் பிறந்த இந்த மாதத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நிறைய காரியங்களை நாம் செய்திருக்கின்றோம், இன்னும் செய்ய தயாராக இருக்கின்றோம். இந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய வருங்கால சந்ததியை எடுத்துரைத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் கூட அதற்குள்ள ஆற்றல் நமக்கு இல்லை, அதுக்காக செய்யாமல் இருந்து விடக்கூடாது. நம்முடைய ஆற்றல் இல்லை, பொருளாதார வசதிகள் இல்லை, அதிகமான தான தர்மங்கள் செய்வதற்கு, ஜக்காத் கொடுப்பதற்கு, ஹஜ் செய்வதற்கு நம்முடைய பொருளாதார வசதி இல்லாட்டாலும் கூட நம்முடைய உள்ளத்தில் நபிகளார் மீதும் அல்லாஹ் மீதும் அதிகமான பாசம், நேசம், காதல், அன்பு, பிரியம் எல்லாம் இருந்தது என்று சொன்னால் இந்த அன்பும் பாசமும் நேசமும் நாளை மறுமையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி பாக்கியத்தை நமக்கு பெற்று தருவதிலே மாற்று கருத்தில்லை. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லியிருப்பதன் பிரகாரம் நபிகளார் மீது பாசம் கொண்டு அவருடைய வழிமுறை ஏற்று அவருடைய சுன்னத்துக்களை ஹயாத்தாக்கி நாளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்தருள்வானாக.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை வழிமுறை பிரகாரம் நாம் அனைவரும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொல்லக்கூடிய உயர்ந்த சூனத்தில் அல்லாஹ் நம்மை நுழைய வைப்பானாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. நம்மைக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய தோழருக்கும் நண்பர்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமுகத்தை இம்மையிலும் மறுமையிலும் காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم رب حليم. فاستغفر الله لي ولكم إنه الغفور الرحيم.